இப்போ பார்த்தோன்னா காவேரிக்கு வந்து அம்மா போட்டனால என்ன செய்றாங்கன்னா தனியாக ஒரு ரூமில் உட்கார வச்சுறாங்க. அதுக்கடுத்து காவேரி வந்து ரொம்ப ஃபீலிங்கில் இருக்காங்க. அதுக்கடுத்து விஜய் கால் பண்ணி பேசுகிறப்ப, என்ன என் மேலே கோவமா இருக்கியா காவேரி அப்படின்றப்ப, இல்லை இல்லை எனக்கு அம்மா போட்டிருக்குங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க, இந்த மாதிரி அம்மா போட்டனால கங்காவை பக்கத்துலக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, குழந்தைக்கு எதுவும் ஆயிரும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்குறப்ப நம்ம குழந்தைக்கு எதுவும் ஆயிருமோ எனக்கு பயமாக இருக்குங்க, என்னைய பற்றி பிரச்சனை இல்லைங்க, நம்ம குழந்தைக்கு தான் எதுவும் ஆயிரும்னு நான் பயமாக இருக்குமே. காவேரி நீ பயப்படாத, நான் டாக்டர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு டாக்டர்கிட்ட பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிறைய வந்து உடம்பு வந்து ஹீட்டாக இருக்கனால அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுவும் கவலைப்படாத, டாக்டர் வந்து ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிகிட்டே இருக்காங்க. சொல்லி முடிச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா விஜய் வந்து இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே சர்ப்ரைஸ் ஆயிடுறாங்க நம்ம காவேரி. அங்கே ஸ்டே பண்ணுறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து அவங்க அம்மா வந்து உள்ளே வராங்க. அந்த டயத்தில் என்ன செய்யணுமே தெரில. நம்ம விஜய் டக்குன்னு கதவை திறந்துறாரு. அவங்க அதுக்கடுத்து போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அதுக்கடுத்து காவேரி சிக்னல் கொடுக்குறாரு. காவேரி முழிக்கிறாங்க. விஜய் வந்து என்ன செய்றாங்கன்னா காவேரி வயிற்றுல கையை வச்சுட்டு குழந்தைக்கு உனக்கு ஒன்றும் ஆகாது, நானும் அம்மாவும் இருக்கோம், உன்னை நான் அப்படி பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் செம்மையாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி ரொம்ப ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. அதுக்கடுத்து பசுபதி எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சாதான் இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும் அப்படின்னு காவேரி பேசுகிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, இந்த டயத்தை நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நான் பார்த்துக்குறேன், அது என்னோட வேலை. பசுபதி வந்து சீக்கிரத்தில் மாட்டிவார், நம்ம சீக்கிரத்தில் சரியாயிரும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே குமரன் கடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. யார் யார் தைக்க கொடுத்தாங்களோ அதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க. கூட நிவின் இருந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க. எல்லோரும் நிவினுக்கு நன்றி சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.